Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் இருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன போன்ற தனித்துவமான ஸ்பெஷலான நமது ராசி பலன்களை நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் உங்க மொபைல் தேடி நமது rasi palangal தினந்தோறும் வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா இப்பவே நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. வாங்க இன்னைக்கு திங்கட்கிழமை rasi palangal என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க ஏப்ரல் மாதம் முதல் தேதி, ஆங்கில மாத பிறப்புங்க. இன்றைய தினம் புது வருட கணக்கெல்லாம் இன்னைக்கு போடுவாங்க. இன்றைய தினம் திங்கட்கிழமைங்க. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் 19ஆம் நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் ராசியிலேயே 4 கிரக சேர்க்கையாக ராகு, சுக்கிரன், சூரியன், புதன் ஆகிய கிரக சேர்க்கை இரவு ஏற்படுதுங்க. மேலும் ராசிக்கு 2ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்றைய தினம் 5 கூடிய சந்திர பகவான் 10ஆம் இடத்துல இருந்து கொண்டு குரு பார்வை பெறக்கூடிய யோகத்தை ஏற்படுத்தி தந்துள்ளதன் காரணமாகவும் இன்னைக்கு நமது மீனராசி என்பவர்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல செய்தி இன்னைக்கு காத்திருக்குங்க. சர்ப்ரைஸான நல்ல செய்தி உண்டு. அது என்ன செய்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுல மழலை சத்தம் கேட்பதற்கான வாய்ப்புகள் குறித்த நல்ல செய்திகள் இன்னைக்கு உங்களுக்கு காதி நிற்கக்கூடிய வேலை வந்து சேருங்க. அதனால நீங்க மட்டுமல்ல, உங்க குடும்ப உறுப்பினர்களும் மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்க குடும்பத்துல வந்து யாருக்காவது ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகம் இப்போ சூப்பராக இருக்குங்க. எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. தொட்டில் சத்தம், மழலை சத்தம் உங்க வீட்டுல கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் நம்ம மீனராசி அன்பர்களுக்கு இது தவிர உங்க பிள்ளைகள் மூலமாக ஏற்கனவே குழந்தை பெற்றக்கூடிய அன்பர்களுக்கு உங்க பிள்ளைகள் மூலமாக நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் பெற முடியும். உங்கள் மூலமாக உங்க குழந்தைகளும் அதிகமான மகிழ்ச்சியை பெறுவாங்க. அவர்களது லைஃப் வந்து செட்டில் ஆகுங்க உங்கள் மூலமாக. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு அற்புதமான நல்ல ஒரு பெருமையான உணர்வு உங்க பிள்ளைகள் மூலமாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. எனவே அற்புதமான நாள். உங்களுக்கு வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்கும். வியாபார ரீதியாக கிடைக்கக்கூடிய தன லாபம் அதிகரிக்கும் நண்பர்களே. உங்களுக்கு நிறைய ஐடியாக்கள் இன்னைக்கு புதிதாக வியாபார ரீதியாக உதயமாகும். வியாபார எண்ணங்கள் அதிகமாக கூடிய இந்த யோகத்தை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. இந்த தினம் பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஒர்க்கெல்லாம் உங்களால் முடிக்க முடியுங்கிறதுனால இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பழைய தடைப்பட்ட வேலையெல்லாம் இன்னைக்கு நீங்க சிறப்பாக முடிக்க முடியும். இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு வியாபார ரீதியாக கூடுங்க. அதனால உங்களுக்கு செழிப்பான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் பணப்புழக்கம் அதிகரித்து காணப்படுவீங்க. பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும். குடும்ப வாழ்க்கையிலையும் நல்ல சுப நிகழ்ச்சி நடத்துவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. திருமணம் அல்லது இதர சுபகாரியங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே இன்னைக்கு நீங்க தாராளமாக நடத்தலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகள் எல்லாமே ஒளிந்து அமைதி பெருகக்கூடிய ஒற்றுமையான ஒரு நாளாக இன்னைக்கு குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமையும். மாணவர்களுக்கு 100க்கு 100 மதிப்பெண்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்கிறதுனால கல்வி முன்னேற்றம் வேற லெவல் இருக்குங்க. அதை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கெல்லாம் இன்னைக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைந்த நாள்னு நீங்கள் சொல்லலாங்க. நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரும். அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இன்றைய தினம் பிசினஸ் வாழ்க்கை சூப்பராக இருக்கும், அலுவலக பணிகள் சூப்பராக இருக்கும், வீட்டில் குடும்பமும் சூப்பராக இருக்கும். எனவே எல்லா இடத்துலையும் நீங்கள் போகிற இடம் எல்லாமே இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. போதாக்குறைக்கு குடும்பத்தை சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்புகளும் இப்போ சூப்பராக இருக்கிறதுனால உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கும் ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல செய்திகள் நிறைய வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. ஆரோக்கியத்தை புறக்கணிக்காம ஆரோக்கியத்திற்கு குறைபாடு தரக்கூடிய உணவுகளை நீங்கள் தள்ளி வைக்கிறது ரொம்ப முக்கியம். அலட்சியம் காட்ட வேண்டாம். உங்களது உடல் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறதுக்காக தியானம் செய்யலாம், யோகா செய்யலாம். அதெல்லாம் இன்னிலிருந்து நீங்கள் ஆரம்பிக்கிறது நல்லதுங்க. ஒருவேளை நீங்கள் ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறீங்க அப்படின்னா அல்லது ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இன்னைக்கு உங்களுடைய நேரத்தையும் பணத்தையும் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக பாதுகாத்துக்கணுங்க. ஏன்னா அந்த மாதிரி நேரத்தை விரயமாக்கக்கூடிய சில நண்பர்கள் இருப்பாங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பணத்தையும் விரயமாக்கக்கூடிய சில நண்பர்களும் உங்களுக்கு இருப்பாங்க. எனவே அவர்களை நீங்கள் அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து தள்ளி இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. இந்த தினம் உங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய சில பெண்கள் மூலமாக உங்களுக்கு கொஞ்சம் வந்து மன வருத்தங்கள் ஏற்படலாங்க. ஏன்னா உங்கள் குடும்ப பெண்கள் சில பேருக்கு ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படலாங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதை சிறப்பாக சமாளிக்க முடியும். பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. நீங்கள் மிக மிக நேசிக்கக்கூடிய மிக அன்பான சில நபர்களோட நீங்கள் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடாது. அந்த மாதிரி இன்னைக்கு நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ரொம்ப அன்பாக நடந்துட்டு இருந்திருப்பீங்க இத்தனை நாளா. ஆனால் திடீர்னு பார்த்தா இன்னைக்கு ரொம்ப கடுமையாக நடந்துக்குவீங்க. அதனால அவர் மனமுடைந்து போவாருங்க. அதெல்லாம் செய்யாமல் இருக்கிறது நல்லது. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்கள் அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில நீங்க எந்த சூழ்நிலையிலும் மூன்றாம் நபர் தலையீட்டை வந்து அனுமதிக்க கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில மூன்றாம் நபர் தலையீடு மூலமாக சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை நீங்கள் அறவே ஒழித்து விட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. நீங்களே வந்து உங்க காதலர் கூட உட்கார்ந்து பேசி நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்வதற்கு முயற்சிகளை மேற்கொண்டால் காதல் வாழ்க்கையை நீங்க அழகாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. இது வரைக்கும் நட்புடன் பழகாத சில பேர் வந்து திடீர்னு பார்த்தா உங்க கூட நட்புறவு பாராட்டக்கூடிய வாய்ப்புகள் முயற்சிப்பாங்க. அந்த மாதிரி நபர்கள்ட்ட நீங்க கண்டிப்பாக கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ஏன்னா ஏதோ காரியத்துக்காக தான் உங்களை அப்ரோச் பண்றாங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். அவருடைய காரியம் என்ன அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு உங்களால அதை செய்ய முடிஞ்சா செய்து கொடுக்கலாம், அல்லது உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க ஒதுங்கிறது நல்லதுங்க. கொஞ்சம் நீங்க உங்ககிட்ட யாராவது ஐஸ் வைக்கிறாங்க அப்படின்னாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையா யோசிச்சு மற்றவங்க கூட பழகுறது ரொம்ப முக்கியங்க. இது வரைக்கும் பேசாத சில நபர்கள் கூட உங்களை பார்த்தாலே அப்படியே ஓரமாக பார்த்துட்டு போயிடுறவங்க நண்பர்கள் கூட இப்போ உங்ககிட்ட வந்து பேசக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. சில பேர் உண்மையிலேயே நட்புறவை விரும்பினாங்க அப்படின்னா நீங்க தாராளமாக நட்புறவை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இந்த தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் மூலமாகவும் உங்க ரிலேட்டிவ் மூலமாகவும் உங்களுக்கு உங்க திருமண வாழ்க்கையில சில பாதிப்புகள் ஏற்படலாம். எனவே நண்பர்கள் உறவினர்களை உங்க குடும்ப வாழ்க்கையில உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பங்கெடுக்கிறதுக்கு நீங்க அனுமதிக்க கூடாது. அதை தவிர்த்து விடுங்கள். இன்றைய தினம் சின்ன சின்ன மனக்குழப்பங்கள் வந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாதுங்க. இந்த தினம் கொஞ்சம் ஆதரவு நீங்க எதிர்பார்த்த நபர்களும் கிடைக்காம போகலாம். அதனால கொஞ்சம் ஏமாற்றங்கள் இருக்கலாங்க. அலுவலக பணிகளை மற்றவங்களுக்கெல்லாம் நீங்க பொறுப்பு சொல்லக்கூடாதுங்க. நீங்க உங்கள்கிட்ட உங்க வேலையில் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக நீங்க கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. நல்ல செய்திகளை வந்து சேரும், சுப நிகழ்ச்சி நடக்கும், பிள்ளை பாக்கியம் புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய யோகமான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் கிரே கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 7 இன்னைக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மீனராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுக்கு குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும்போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குடும்பமே சந்தோஷமாக குதூகலமாக நீங்கள் இன்றைய தினம் மிகச்சிறப்பான சில நிகழ்ச்சிகளை நடத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அற்புதமான ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நல்ல சீரான ஆரோக்கியமான ஒரு நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. உடல் ஆரோக்கியம் மகிழ்ச்சியை தரும். உத்திரட்டாதி நட்சத்திர நண்பர்களுக்கு பெண்டிங்கான தடைப்பட்ட வேலையெல்லாம் என்ன இருக்குங்கிறத பாருங்க. ஒரு லிஸ்ட்டை போடுங்க. அது எல்லாத்தையும் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. இன்னைக்கு சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுக்கு புதிய புதிய ஐடியாக்கள்லாம் வியாபாரத்தில் இன்னைக்கு உதயமாகும். எனவே வியாபாரிகள் கிடைக்கக்கூடிய ஐடியாக்களை சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ள முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். தடைகள் விலகும். ரேவதி நட்சத்திர நண்பர்களுக்கு சொல்லி வச்ச மாதிரி நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு வந்து சேருங்க. ஒவ்வொன்றையும் நீங்க சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும்போது அதை யூஸ் பண்ணிக்கிறது தான் பெட்டர். இன்றைய தினம் உங்களுக்கு வீட்டுடைய தேவைகள் என்னங்கிறதை தெரிஞ்சுக்குவீங்க. அதெல்லாம் நிறைவேற்றி வைத்து குடும்ப உறுப்பினர்களை மகிழ்விக்கக்கூடிய யோகம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல செய்திகள் வந்து சேரும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.